அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை மூன்று தடவை ஓதுவோம். இந்த துஆவை மூன்று தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் எல்லா விடயத்திலும் நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பான். அதே போன்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய உதவியை அவன் நமக்கு வழங்குவான். எல்லா விடயத்திலும் அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்கும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதுவோம். அல் குர்ஆன் கூறக்கூடிய ஒரு வசனம், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே ஏராளமான துஆக்களை குறிப்பிடுகின்றான். நபிமார்கள் ஓதிய துஆக்கள் அல் குர்ஆனிலே இருக்கின்றது, இறைநேசர்கள் ஓதிய துஆக்கள் அல் குர்ஆனிலே இருக்கின்றது. இவ்வாறு ஏராளமான துஆக்களை அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அதில் மிக முக்கியமான ஒரு துஆ, இந்த துஆவை நாம் மூன்று தடவைகள் ஓதுவோம். சூரா அல் இஸ்ராவினுடைய எண்பதாவது வசனம். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் நாம் எதிர்பார்க்கக்கூடிய விடயத்தில் அல்லாஹ் நல்ல செய்தியை நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பான். அதே போன்று அல்லாஹ்வினுடைய உதவி எல்லா விடயத்திலும் நம்மை வந்தடையும். என்ன துஆ என்றால், ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சித்கின் வஅக்ரிஜ்னி முஹ்ரஜ சித்கின் واجعل لي من لدنك سلطانا نصيرا. رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. என் இறைவனே, என்னை சிறந்த முறையில் நுழையச் செய்வாயாக, மேலும் சிறந்த முறையில் என்னை வெளிப்படுத்துவாயாக, மேலும் உன் புறத்திலிருந்து எனக்கு உதவி செய்யும் ஒரு சக்தியை ஆக்குவாயாக என்று பொருள்படக்கூடிய மிகச் சிறந்த ஒரு துஆ, அல்லாஹினுடைய உதவியை கேட்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆ. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அவன் பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய காரியங்களில் அல்லாஹ் நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது.